வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி அறுபத்தி ஒன்பதில் இரண்டு அசுரகாண்டம் பதினொன்று அண்டகோச படலம் என்ற திருவிருத்தங்கள் முப்பத்தி மூன்று முதல் அறுபத்தி ஏழு வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா. வள்ளிமலான்.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் அண்டகோசப்படலம். சோமகமே சுமனம் சந்திரமே முந்தும் துந்துபிவ பிராசன நாரதியம் தொல் சீர் கோமதமாம் எழுகிரியும் சிவை விபாபை குளிர் அமிர்தை சுகிர்தை மனுதத்தை சித்தி மாமை தரு கிரமை என்னும் ஆறு அங்கு ஏழும் மருவி இடும் ததிக்கடல் தான் வளைய நின்ற ஏமம் ஒரு குசத்தீவில் வபுட்டு என்னும் இறையவர்க்கும் சிறுவர்களாய் எழுவர் உண்டால். சுப்பிரதன் புரோகிதனே தீரன் மூகன் சுவேதகன் சித்தியன் வயித்திதன் என்றோதும் இப்புதல்வர் பேரால் ஏழ்வருடமாக்கி ஈந்தனன். உன்னதம் குமுதம் குமாரம் மேகம் வைப்புரு சந்தகம் மகிடமே துரோணம் மலை ஏழும் சோனை வெள்ளி மதியே தோமை ஒப்பரு நேத்திரை விமோசனை விருத்தி ஓர் ஏழு நதி உளவால் உலவை புத்தேள். தற்பகரே கபிலர் சாரணர் நீலத்தர் தண்டர் விதண்ட கராண்டைச் சனங்களாவார். அப்புறனை புணரிகிற உஞ்ச தீபம் அதற்கு மன்னன் சோதிட்டாம் அவன்றன் மைந்தர். மெய்ப்படு சாரணன் கபிலன் கிருதி கீர்த்தி வேணுமான் இலம்பகன் உற்பிதனே என்ன செப்பு மெழு பேராலேழ் வருடமாக்கி சிறப்புடனே அவர் அரசு செய்தற்கீந்தான். மண்ணு குசேசயம் அறிவித்துருமம் புட்பா வருத்தம் இமம் துதிமானே மந்தரந்தான் என்ன மலை ஏழு சிவை விதூத பாபை இமை புனிதை பூரணையோடகில பாபை செந்நெறி சேர் தம்பை எனு நதியோரேழு சேர்ந்துளது தபதர் சடாவகர் மந்தேகர் பன்னு புகழநேகர் அவர் சனங்களாவார் பங்கையனே அங்குடைய பகவன் அம்மா.
மற்றதனுக்கப்பாலை அளக்கற் கண்ணல் வளைந்துடைய தீபஞ்சான் மலியாமங்கட் கொற்றவனாந்துதிமானன் அவன்றன் மைந்தர் குசலன் வெய்யன் தேவன் முனி அந்தகாரன் அற்றமிலா மனோரதன் துந்துபியாம் அன்னோர் கழித்தனன் ஏழ் குராக்கியலம் ஏழும் சொற்றிமிரம் சுரபி வாமனம் விருத்தம் துந்துபி சம்மியத் தடம் புண்டரீகம் நிற்கும். போது குமுதங் கவரியாதியாமை புண்டரிகை மனோபமை சந்தியை என்றோதும் சீதநதி ஏழு செல்லும் புட்கலாதர் சிறந்திடு புட்கரர் தனியர் சிசிரர் என்போர் ஏதமிலாதுரை சனங்கள் கடவுள் ஈசன் இதற்கும் அப்பால் மதுக்கடல் சூழ்ந்திருந்த தீபம் மேதகு கோமேதகம் அவ்வியனே தொன்னாள் வேந்தன் அவர்க்கெழு மைந்தர் மேனாள் வந்தார். தூய விமோகனன் மோகன் சகலன் சோமன் சுகுமாரன் குமாரன் மரீசகனாம் மைந்தர்க்கு ஆயதை ஏழ் கூறு புரிந்தளித்தான். சிங்கம் அத்தம் உதயம் சலகம் கிரவுஞ்சம் ஆம்பி கேயம் இரமியம் கிரியேழ் அயாதி தேனு கிளர் கபத்தி சுகுமாரி குமாரி இக்கு மாயை நதி ஏழு உள மந்தகர் ஆமங்கர் மாகதர் மானசர் மக்கள் மதிமுன் தெய்வம். புடையின்னது தூய புனல் கடலாம் தீபம் புட்கர மன்னன் சவணன் புதல்வரானோர் அடல் கெழுவு தாதகி மாபீதனன் என்போர்க்கு அதனை இரு கூறு படுத்து அளித்தான் என்ப. இடபமகேந்திரம் வருணம் வராக நீலம் இந்திர மந்திரியம் எனும் ஏழு வெற்பு குடிலை சிவை உமை தரணி சுமனை சிங்கை குமரி எனும் ஏழு நதியும் கொண்டு மேவும். மேனிலாவிய நகரர் நாகரென்போர் மேவியமர் பரிசனம் வெய்யவனே புத்தேள் ஆனது ஓர் புட்கரத்தின் முடிவில் ஐம்பதாயிரம் யோசனை தன்னில் அசலம் ஒன்றுமான சோத்தரம் எனவே சகடக்கால் போல் வட்டனை பெற்றிடுமதன் கண் மகவானுக்கும் ஏனையோ எழுவருக்கும் குணபால் ஆதி எண் திசையினும் பதங்கள் எய்தும் அன்றே. பொங்குதிரை புணரிகளின் முடிவு தோறும் புடை உறவே வளைந்தொவ்வோர் பொறுப்பு நிற்கும் இங்கு உளதோர் சாக முதல் தீபம் முற்றும் இருக்குனர்க்கு நரை திரை மூப்பு இன்னல் இல்லை அங்கு அவர்கள் கலியினும் கிம்புருடர் தன்மை அடைவர் பதினாயிரம் மாண்டமர்வர் அப்பால் தங்கியது தபனிய பாரதனை சூழ் போய் தடம் பெரு நேமி பொறுப்பு சார் உற்று அன்றே. நேமிவரை அதற்கிப்பாற் சுடரே அப்பால் நிசிப்படலம் செய்ய மணி நிறனே மன்னர் காமரு சீரியக்கர் இராக்கதரே வெம்பேய் கணங்கள் அமர்ந்திடுவர் திசைக்கடவுளோரும் தாமுடைய மாதிரத்தின் மேருவின் கண் தங்குதல் போல் வைகுவர் அங்கதனுக்கப்பால். ஏமம் ஒரு புறக்கடல் அங்கதனுக்கப்பால் இருளாகும் அதற்கப்பால் எய்தும் மண்டம். ஊழி நெறியால் தத்தம் உயிரைத்தாமே ஒழிவு செய்தோறும் தெருளும் உணர்விலோரும் ஆழிவரை புறஞ்சூழ்வரப்பாலாகும் ஆரிருள் சேர் எல்லை தனில் அநாதி ஈசர் வாழுமொரு பெருங்கையிலை உண்டவ்வண்ட மருங்கதனிற் கணநிரைகள் வதிந்து மல்குஞ் சூழுரு சம்புத்தீப முதலா அண்டச் சுவர்காரும் புவியன்பர் தொல்லையோரே. இப்புவியின் மேற்கணத்தில் உலகமாகும் இதன் மிசைக்குய்யலோகம் இதற்கு மீது வைப்புடைய ஈரைங்கால் வயங்கு தேயம் மற்றதன் மேல் எழுபுயலும் வழங்கு மெல்லை முப்பதினாயிர கோடி முகில் ஒவ்வொன்றை முறை சூழ்வுற்றிடும். அதற்கு முன்னராக செப்பரிய கிம்புருடர் கருடரானோர் சித்தர்கள் விஞ்சையர் இயக்கர் செரியும் மூதூர். இங்கிதன் மேற் சுரநதி செல்லிடனே அப்பால் இரவிபதம் தரணிக்கோர் இலக்கமாகும். அங்கதனின் முப்பான் முக்கோடி தேவர் அருக்கனுடன் வழிக்கொள்வர். அதற்கு மீதே திங்கள் உலகோர் இலக்கம் உம்பர் தன்னில் செறிதரு தாரகையுலகம் இலக்கஞ்சேணிர் பொங்கொழி சேர் புதன் உலகீர் இலக்கம் அப்பாற் புகர் உலகம் ஈரிலக்கம் பொருந்திற்றன்றே. அந்தரமேற்சேய் உலகீரிலக்கம் மேலே அரசன் உலகீரிலக்கம் அதற்கு மீதே மந்தன் உலகீரிலக்கம் அதன் மேல் ஓரேழ் மாமுனிவர் உலகிலக்கமாகும். அப்பால் நந்துருவன் உலகிலக்கம் புவர் லோகத்தின் நலத்தகைய தொகை பதினைந்திலக்கமாகும். இந்த உலகத்து மிசையுடைய தேயம் எழுவகையா மருத்தினமும் கெழுவும் எல்லை. தொகலோடு சேர்தரும் இப்பதத்தின் மீதில் சுவர்லோகம் எண்பத்து ஐந்திலக்கமாங்கே. புகழோடு வானவரும் பிறரும் போற்ற புரந்தரன் வீட்டிருந்து அரசு புரிவனப்பால் மகலோகம் இரு கோடி மார்க்கண்டு ஆதி மாமுனிவர் பலர் செறிவர் மற்று அதன் மேல் இகலோகம் பரவு சனலோகம் எல்லை எண் கோடி பிதிர் தேவர் இருப்பரங்கண். தவலோகம் உன்னதம் ஈராறு கோடி சனகர் முதலாவுடைய வனகர் சேர்வர். அவன் மேல் சத்திய உலகம் ஈரன் கோடி அயன் இன்பத்தலம் உலகம் அளிக்கும் தானம் நவை தீரும் பிரமபதம் மூன்று கோடி நாரணன் வாழ்பேர் உலகம் ஓர் முக்கோடி சிவலோகம் நாற்கோடி அதற்கும் மீதே திகழ் அண்ட கோளகையும் கோடியாமே. வேதமொடு தந்திரமும் அவற்றின் சார்பு மிருதிகளும் பிற நூலும் வேறு வேறா ஓதிடும் அண்டத்து இயற்கை மலைவோ என்றால் உண்மை தெரிந்திடில் படைப்பும் உலப்பில் பேதம் ஆதலினால் அவ்வவற்றின் திருவுநாடி அறிந்த உனக்கு ஈண்டு உண்மை அதுவே சொற்றாம். ஏதமில் இவ்வண்டத்தில் புவனம் நூற்று எட்டு இறை அருள் சேர் உருத்திரர்த்தம் இருக்கையாமே.
இந்த அண்டத்தின் இயற்கையமுன் உனக்கு இறைவன் தந்த அண்டங்கள் ஆயிரத்து எட்டும் இத்தகைமை மைந்தனி சென்று காணுதி என வகுத்துரைப்ப அந்தமில்லது ஓர் மகிழ்ச்சியின் உணர்ந்தனன் அவுணன்.